ஒரு ஊரில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்வதில் வல்லவர் ஒருவர் இருந்தார். அதாவது அவர் ஜாதகத்தை பார்த்து இது இப்படி தான் இருக்கும், நீ இப்படி இருப்ப, நீ அப்படி இருப்பேன்னு சொன்னால் அது அப்படியே நடக்கும். எதிர்காலத்தில் என்னவாக நீ மாறுவாய், என்னென்ன நடக்கும் என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும். அப்படிப்பட்ட ஜாதகம் பார்த்து பலன் சொல்லும் ஒருவரிடம் பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தன் தன்னுடைய ஜாதகத்தை காண்பித்து பலன் சொல்ல சொன்னான். அப்போ இவர் அந்த ஜாதகத்தை பெரட்டி பார்த்த உடனேயே திகைத்து விட்டார். காரணம், அன்று இரவு அவன் பாம்பு கடித்து இறப்பான் என்று அந்த ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொண்டார். எந்த ஜோசியக்காராலும் நீ செத்து போடுவ, நாளைக்கு உன்னை பாம்பு கடிக்கணும்லாம் சொல்ல மாட்டான். அதேமாதிரி இவருக்கும் இவன் பாம்பு கடித்து இறப்பான் என்று அவனிடம் எப்படி சொல்வது? அவருக்கு பரிதாபமாக இருந்தது அவனை பார்த்து. நாளைக்கு செத்துப்பட போகிறான்னு சொன்னால் எப்படி என் வாயால் நான் சொல்கிறதுன்னு அவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிவிட்டு, நீ நாளை காலையில் வா, உனக்கு நான் பலன் பார்த்து சொல்லுகிறேன் என்று அனுப்பிவிட்டார். அவனும் சரி நான் ஊருக்கு போகிறேன்னு போனான். ஊருக்கு போகும் வழியில் இருட்டி விட்டது. பாதையும் தெரியல, காட்டு பாதை, ஒத்தடி பாதை, பாதையும் தெரியல, இருட்டி விட்டது. இடி மின்னல் மழை என்றும் ஆரம்பித்து விட்டது. சரி, இந்த இடி மின்னல் மழையில எப்படி நம்ம ஊருக்கு போகிறது, எங்கேயாவது தங்குவோம் என்று அருகில் இருந்த ஒரு பாழிடந்த கட்டடம் இருந்தது. அது உள்ளே போய் பூந்துட்டான். பூந்துக்கிட்டு என்ன பண்ணால், இருட்டி வேற போச்சா, சரி படுப்போன்னு சொல்லி துண்டை விரித்து படுத்துட்டான். படுத்து இப்படி பிறண்டு படுத்தவன் அங்கே இருந்து ஒரு சிவலிங்கத்தை பார்த்தான். பார்த்தவனே, இறைவா பார்த்தியா, இது எப்போ இடிஞ்சு விழுன்னு தெரியல, இடிஞ்சு உள்ளே இருக்கிறலாம் இடிஞ்சு ஓந்தெல்லாம் எப்போ விழுன்னு தெரியல, என் மேலேயும் எப்போ விழுன்னு தெரியல, என்கிட்ட மட்டும் காசு இருந்தால் உனக்கே கோயில் கட்டிடுவேன், கும்பாபிஷேகம் பண்ணுவேன் என்று மனதில் நினைத்து கொண்டே தூங்கிவிட்டான். அவன் தூங்கினவுடனே ஒரு பெரிய பாம்பு ஒன்று அவனை தீண்டுவதற்கு வந்து அவன் கால் அருகிலே நின்று அவனை தீண்டுவதற்கு படம் எடுத்த பொழுது மேலே அந்த தூண்லாம் இருக்கும் இல்லையா, அந்த காடஞ்சு பில்டிங் தானே, காற்று மழை வேறையா, டக்குன்னு இடிஞ்சு பாம்புந்தல்ல விழுந்தது. பாம்புந்தல்ல விழுந்த உடனே பாம்பு செத்து போச்சு. இப்போ விடிந்து விட்டது. இவன் தூங்கி எழுந்திருந்தான். எழுந்திருந்தோடனே பார்த்தா பாம்பு கிடந்தது, அடியில் செத்து போய் கிடந்தது. ஆஹா, இது கல், இந்த பில்டிங் இதெல்லாம் என் மேலே விழுந்தால் நான் செத்துருப்பேன், இல்லை அந்த பாம்பு கடிச்சிருந்தாலும் நான் செத்துருப்பேன். இறைவா, உன் கருணையே கருணை, உன்னால் என்று நான் பிழைத்து கொண்டேன். சரி, நான் வருகிறேன், ஊருக்கு போகிறேன் என்று கிளம்பி ஊருக்கு போக போனவுடனே நினச்சான், ஆஹா, அவர் நாளை காலம்பரம் வர சொன்னார், விடிஞ்சு போச்சு, அந்த ஜோசியரை இப்போ பார்த்துட்டு போவோமே அப்படி என்று நினைத்து கொண்டே அந்த ஜோசியர் வீட்டுக்கு சென்றான். கதவை தட்டினான். கதவை திறந்த ஜோசியர் அதிர்ந்து விட்டார். அப்பா, நீ எப்படி வந்தேன்னு? ஏன் சுவாமி, நான் ஊருக்கு போலிங்க, நான் வந்துட்டேங்க. இல்லை இல்லை இல்லை, நீ நேற்று இரவு பாம்பு கடித்து இறந்திருக்க வேண்டும், அதுதான் உன் ஜாதகம் சொல்லிட்டு. ஆனால் நீ எப்படி உயிரோடு வந்தாய்? நீ ஏதோ கோவில் கட்டியிருக்கிறாய், இல்லை ஏதோ தர்ம காரியம் நீ பண்ணியிருக்கிறாய். ஐயா, அதெல்லாம் என்னங்க தர்ம காரியமெல்லாம் நம்மள்ட்ட காசு எதுங்க, கோவில் கட்டுறதுக்கெல்லாம் நம்மள்ட்ட காசெல்லாம் கிடையாதுங்க. இல்லை இல்லை, ஏதோ நடந்திருக்குது, என்னவென்று சொல் என்றார். அப்போ அவன் சொன்னான், ஐயா, இங்கேருந்து போகும்போது மழை காற்றுலாம் வந்துடுதா, அங்கே ஒரு இதில் போய் பில்டிங் ஒன்று இருந்தது, அதாவது மண்டபம் ஒன்று, அதில் போய் படுத்தேன்னா அது கோவில். அப்போ நான் நினச்சேன் அந்த சிவபெருமானை பார்த்து, அப்பா நான் உனக்கு என்கிட்ட காசு இருந்தால் உனக்கு நான் கோவில் கட்டுவேன்னு நினச்சிக்கிட்டேங்க. அப்போ காலம்பரை வந்துருச்சு பார்த்தா என் பக்கத்தில் பாம்பு செத்து கிடக்குங்க, அதனால அந்த கல்லெல்லாம் விழுந்து கிடந்ததுங்க அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், எப்பா, உனக்கு தெய்வ அனுகிரகம், அதுவும் சிவனின் அனுகிரகம் நிறைய இருக்கிறது. உனக்கு இனிமேல் இறைவன் நினைக்கும் வரை உனக்கு சாவு ஏற்படாது, நீ நன்றாக இருப்பாய், சென்று வா, உனக்கு நல்ல பணம் தான் இனிமே, போயிட்டு வான்னாரு. அவனும் போய்விட்டான். அவனுடைய வாழ்க்கையில் சற்று உயர்ந்தான். அவன் உயர்ந்த உடனேயே அன்று காட்டில் படுத்துக்கிண்டு எனக்கு காசு இருந்தால் கட்டுவேன்னு சொன்னான் இல்லையா, அந்த நினைவு வந்தது. அங்கே சென்று அந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்வித்தான். என்ன பார்த்தீர்களா? மனசால் நினச்சதுக்கே அவனை தீண்ட வந்த பாம்பை மேலேருந்து கல்லெல்லாம் இடிஞ்சு விழச் சொல்லி அந்த பாம்பை கொன்ற அந்த இறைவனின் கருணையை பார்த்தீர்களா? அதுதான் சிவன் கோயில் நான் கட்டுறேன்னு மனசால நினச்சாலே உனக்கு எல்லா நல்ல காரியம் நடக்கும் என்பது இதன் மூலம் தெரிகிறதா? நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன்.